Hi dears, welcome to Svfashion. இன்றைக்கி வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மோட்டிவேஷ்னலான ஸ்பீச் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஸோ டெய்லரிங்கை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு நம்மளுக்கு வந்து டைம் மேனேஜ்மெண்ட்ன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ பேசிக்காகவே வந்து நிறைய பேசிக்காக டெய்லர்ஸ்க்கு எல்லாருக்குமே இருக்கிற ஒரு இதுதான். என்னன்றது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம தச்சுட்டே இருப்போம், நம்மளுக்கு ஒரு சோம்பேறித்தனமாகிடும், நம்மளுக்கு துணி ஸ்டிச் பண்ண முடியாது. அண்ட் வந்து நம்மளுக்கும் ஒரு நாளைக்கு ஒரு பத்து ப்ளவுஸ் தைக்கணும்னு ஒரு ஆசையாக இருக்கும். ஆனால் வந்து நம்மளால் பண்ண முடியாது. அந்த டைம் மேனேஜ்மெண்ட் நம்ம எப்படி கால்குலேட் பண்ணுறது, எப்படி நம்ம ஒரு நாளைக்கு ஒரு இந்த இந்த டைமுக்குள்ளே நம்ம இந்த ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டோன்னா அதை எப்படி நம்ம வந்து தைக்கிறது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கண்டினியூஸாக ஒரு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணக்கூடாது. அதாவது நம்ம ஒரு பத்து ப்ளவுஸ் தைக்க போகிறோம் அப்படின்னா பத்து ப்ளவுஸுமே வந்து கண்டினியூஸாக நீங்கள் தைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சோம்பேறித்தனமாயிடும். அண்ட் வந்து நம்மளுக்கு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ எப்போவுமே வந்து ஒரு ஸ்போர்ட்டிவாக ஒரு மைண்ட் வந்து பாசிட்டிவ் திங்கிங்லேயே வந்து நம்ம வந்து ஒரு விஷயத்தை எடுக்கணும். காலையில் எழுந்திருக்கோமா, டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் நம்ம முடிச்சுட்டு ஒரு காலையில் ஒரு மார்னிங் வந்து நைன் ஓ கிளாக்லாம் நம்ம வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிடறோம் அப்படின்னா பேசிக்காக பார்க்க போனால் நம்மளுக்கு வந்து ஒரு சாதா ப்ளவுஸ்க்கு வந்து நம்மளுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், ஒரு ten minutes ten to fifteen minutes ஆகும். அண்ட் வந்து லைனிங் ப்ளவுஸ்னு பார்க்க போனால் எனக்கு பொறுத்த வரைக்கும் நான் ஒரு முக்கால் மணி நேரத்தில் ஒரு ஒரு மணி நேரத்தில் முடிப்பேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி வந்து டைமிங் வந்து நம்ம தச்சு முடிச்ச உடனே ஒரு பத்து நிமிஷம் ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து நம்ம கண்டிப்பாக ரெஸ்ட் எடுக்கணும். ஸோ எனர்ஜி ட்ரிங்க்ஸ் குடிக்கலாம், நம்மளுக்கு வந்து சாங் கேட்கலாம், கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் இடைவெளி விட்டு விட்டு நம்ம வந்து என்ன பண்ணணும், தைக்க ஆரம்பிக்கணும். ஸோ அந்த மாதிரி தைக்கும்போது நம்மளுக்கு என்ன ஆகும், மைண்டும் கொஞ்சம் ஃப்ரீ ஆகும். அண்ட் வந்து நம்ம என்ன டைமுக்குள்ளே அதை முடிக்கணும்னு நினச்சோமோ அந்த மாதிரி வந்து நம்மளுக்கு எப்போவுமே ஆர்டர்ஸ் வந்து நம்மளுக்கு கண்டினியூஸாக நம்ம வர போகிறது இல்லை. பட் நம்மளுக்கு ஆர்டர்ஸ் வந்து அர்ஜென்ட் ஆர்டர்ஸ் இருக்குது, டக்குன்னு எனக்கு ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு ப்ளவுஸ் பத்து ப்ளவுஸ் தைக்கணும், ஆனால் எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்றப்ப நம்ம என்ன பண்ணணும்னா டைம் கால்குலேட் பண்ணிக்கணும். ஸோ ஒன் ஹவருக்கு ஒன் ஹவர் நம்ம ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து நம்ம வந்து தைக்கணும் அப்படின்ற கால்குலேஷன் நம்ம வச்சுக்கணும். அப்படின்னா கரெக்டாக அந்த டைம்னா டைம் பிரகாரம் நம்ம போய் உக்காஞ்சிடணும். அந்த மாதிரி வந்து உங்களுக்கு மைண்ட் ரிலாக்ஸ் ஆகணும்னா சாங் கேளுங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம பண்ணும்போது என்ன ஆகும், ஸோ நம்மளுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காகவே நம்மளுக்கு வந்து தைக்கணுன்ற எண்ணம் நம்மளுக்கு வந்து மைண்டுக்குள்ளே தோண ஆரம்பிச்சிடும். அண்ட் வந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்து ஒரு ஒரு விஷயத்தையும் பண்ணணும். இப்போ நம்ம நார்மல் ப்ளவுஸ் வந்து தைக்க சொல்ல என்ன ஆகும்னா ஒரு இன்ட்ரெஸ்ட்டே இல்லாமல் நம்ம தைக்கிற மாதிரி இருக்கும். அதே நம்ம டிசைன் ப்ளவுஸ் வந்து புதுசு புதுசாக தைச்சி போடும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். இந்த டிசைன் நல்லா வந்திருக்கு, இது தச்சு போட்டுற பிறகு அவங்க கஸ்டமர் என்ன ஃபீட்பேக் சொல்கிறாங்க, இதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஒரு வந்து ஒரு மோட்டிவேஷ்னலான இதுதான். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாமல் மைண்ட் ரிலாக்ஸாக வச்சு நீங்கள் ஒரு விஷயத்த பண்ணும்போது என்ன ஆகும்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து டைம் ஃப்ரீயாகவும் நிறைய ஒர்க் பண்ணலாம். Thank.